அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் களத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாட்டுப் பொங்கல் கொண்டாடுற இடத்துல தான் இருக்கோம்.
கல் அது என்ன பண்ணலாம்?
இந்த மாட்டுப் பொங்கலுக்கான அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தை ஒன்று அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெட்டியிருக்காங்க. நல்லா சிறப்பாக வெட்டியிருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இந்த அடுப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த அடுப்பெல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தி இன்று மாட்டுப் பொங்கல் கொண்டாடுகின்ற இந்த களத்தில் தான் இருக்கோம் பாருங்கள். நேற்று சொன்ன மாதிரி
கும்பிடுமா கும்பிடுமா கும்பிடுமா. ஓம் நமோ நாராயணா ஏழுமலையானே வெங்கடேச பெருமாளே.
புது பானைகள் நல்லா வண்ணமிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு தயார்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க சிறப்பாக.
கற்பூரம் கொளுத்திடா.
மூணு பானைகள், பெரிய பானை நேற்று சொன்னேன் இல்லைங்களா வீடியோவில், அடுப்பு அதை வந்து தயார்படுத்தி கொண்டு இருக்கிறார் உழவர். அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாபி. மெயின் பூசாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுதாகர். அவர் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பொங்கலோட இன்சார்ஜ் எடுத்து பண்ண போகிறார். அவர் வந்து ஒரு பெரிய விவசாயி. நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பு புதுசாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் மாடுகள் கட்டுறதுக்கான பட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெடியாக இருக்குது. கொம்பெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா பாருங்கள். கொம்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு கொம்பு பாருங்கள். ம் நாலு கொம்புகள் கட்டி பட்டி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மாடுகள் வந்து இந்த இடத்துல தான் கட்டுவாங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல மாடு வந்து நம்ம கட்டி மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப் பொங்கல் ஆண்டு முழுக்க உழவனுக்கு உதவி புரிந்த நல்ல மாடுகளுக்கு காளைகளுக்கு இன்று கொண்டாடப்படுகின்ற பொங்கல் தான் மாட்டுப் பொங்கல். புது பானை பூசாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிகிட்டே இருக்கார். மூணு பானைகள், சுமார் பெரிய பானை, சின்ன பானை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த செட்டி ஒன்று சொல்லுவாங்க, பொடி செட்டி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து வாழ்த்து தெரிவிக்கிற மாதிரி.
வச்சாடா.
மேலும் சில வகையான செடிகள், மாங்காய் செடி, மாங்கொத்து, வேப்பங்கொத்து, பூலாப்பூ, நட்டாமொட்டி, ஆவாரம்பூ, பண்ணைப்பூ, அது மாதிரி எல்லா வகையான பூக்களும் செலுத்தி ஒரு கட்டு கட்டி வச்சுருக்காங்க பூஜைக்கு. பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடியாக எல்லாம் வந்துட்டுருக்காங்க. இப்போ விறகு எடுத்துனாப்பா.
எதா அதுக்கு தண்ணி தெளித்து மஞ்சள் பூசி பொட்டி வைக்கிறது கல்லுக்கு அப்படியே அடுப்பு கொளுத்திக்கிறங்க.
கம்முன்னு இரு, கொளுத்திட்டு.
எப்படி கம்முன்னு இல்லையா? போய் சாணி எடுத்தா போ, என்ன மரத்தில் போய் சாணி என்ன எப்படி அந்த மஞ்சள் போட்டு ஆ பூ கூட தான் எங்கே எட்டுன்னு வந்துக்கிறேங்க? இந்த செடியில் கூட தான் வந்தால் ரெண்டு எட்டுன்னு வருது. கறந்துருந்தா பால் கூட எட்டுன்னு வந்துட்டுக்கிறேன் வாடா. கை முடிஞ்சு இது பொட்டு வை.
ஏ பூ வெட்டினாடா?
எப்படி நடுவில் மட்டும்
மூணு போட்டு வைமா அங்கங்க.
சாமி ரூம்ல எங்கேயும் பாரு.
இப்படியே ஒன்று வை.
ஒரே போட்டு வச்சா அவ்வளோ பெரிய மஞ்சள் எங்கே ஒன்றும் தெரியாது.
சரி வை.
சாவி வெட்டினாடா?
மூணு போட்டுனா மூணு போட்டு இல்லைம்மா, அஞ்சு கூட வைமா. பாப்பா அதே மாதிரி கணக்காக செய்கிற மாதிரி இருக்குது.
அடுப்போ இல்லாதரா இவ்வளோ அகலம் கட்டி வச்சுக்கிறேங்க.
ஒன்றும் இல்லையா?
போடா, அது எப்படி செட்டி உக்காருது அந்த குளக்கூட வேலை.
அது தவறமா அது ஜீரோ தானே?
கூப்பிடுங்கடா, மூணு வருஷம் பொங்கலை பொங்கல் கூப்பிடுங்கடா, தண்ணி மொண்டு போட்டுக்கிறோம்.
ஏன் வரேன் கூப்பிட்றா? டே வந்துச்சு ப்ரோ. டேய்
ஆ தொண்ணூற்றி எட்டு
கூப்பிடுறா வாடா.
கூப்பிட்றா.
நாற்பத்தி மூணு
பொங்கலோ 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 பொங்கலோ.
போடா.
நாற்பத்தி மூணு நாற்பத்தி
இப்போ தான் வெளியே வருது.
ஏ ஃபஸ்ட்டு தொண்ணூற்றி எட்டு தானே?
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு.
ம் எழுபத்தாறு இருபத்தாறு.
டேய்
ஏடா பசங்களா, அப்படியே ஒரா போன் டிப் டிப் டிப்புன்னு வெடிஞ்சிட்டு போகுதுடா.
ஏ அடுப்பெல்லாம் வந்துச்சா அப்படியா?
ஒன்று
தண்ணி கொஞ்சம்.
இல்லை மொண்டுட்டு தான் போட்டணும்.
இப்போ சுற்றுற மொத்தமாக எத்தனை பொறுமையாக அப்படியே இதெல்லாம் சாப்பாடு கீப்பாடு.
அட வாடா நீயும் இந்த எடுத்துட்டு வாடா.
என்ன பண்ணுற?
வீடியோடா இந்த ஏடியே வைக்கலாம்.
சோறு.
கொஞ்சம் தூரம் போய் வருவோம்.
அந்த தாத்தா நடந்து வர்றாரு.
இதோ எடுத்துட்டா போச்சு. ஜூம் பண்ணி எடுத்தால் தான் வேலை ஆகும். மொல்லமாக போகலாம். டிராக்டர்
கிணத்துல தண்ணி ரொம்ப நிற்குது. அது
ஆ நிறையா அது பார்க்கவே இல்லைடா. வாடாடே, இப்போ நான் நீ தான் சொன்ன.
அது சூப்பராக இருக்கும்.
ஆ பங்கமாக இருக்கும். முள் தூ எறும்பு.
கிளம்பு அப்படி இப்படி எப்படி கிளம்பி வரேன்?
கொட்டிக்கான ரெடி போயிடலாமா? தண்ணி ஊற்றின்னு போய் அங்கெல்லாம். இந்த மாடுங்களை காமிக்கலாம். மாடுங்களே
அப்படியே பாடுறாடி.
இரு இரு, மலையாக காமிக்கலாம்.
அப்படியே இப்படி இழுத்துமா அது வீடை காமி. அப்படியே இப்படி வாடா.
ஆடா இதிலே பார்க்கலாம்.
தண்ணி போடுறா தாயது புதுசாக எப்படிறாக்கோ நல்லாவே இல்லை.
ஆ
போனை போட்டு போடுறா
ஆ ஆ எவ்வளோ? இருபத்தி ரெண்டாயிரம் அவ்வளோதான்.
குத்துறியா?
ஆ
அப்படியே எடு. மீன் விட்டா எப்படிக்கோ?
அம்மா மீன் அந்த கிணத்துல இருக்குது.
ஆ அது இருக்குது. இதில் அப்படியே தண்ணி எடுத்து தேட்டர் விட்டா அவள்தான்.
வா அங்கே போகலாம் மரத்துக்கு.
தேட்டர் விட்டா அவள்தான்.
அப்படியே சருன்னு இறங்கிடும்.
உள்ள போயிடும்.
இதோ புதரை காமிக்கலாம்.
போனா விட்டுரு போடுறான். போன விட்டா அவள்தான். இது மாதிரி ஏறி உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது.
ம் சரி.
அப்போ கீழே இறங்கு.
ஆ
குரங்கு மாதிரி பார்த்துனுங்க, கீழே இறங்கு.
உனக்கு கற்றுக்க முடியலையா? உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா?
எங்கள் அப்பாவுக்கும் தெரியாது, எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, எங்கள் ஆய்க்கு தெரியும்.
போதும் நடுறா. தேனுக்கு பாருப்பா.
எங்கே தேனு?
ம் நான் சும்மா சொன்னேன்டா.
அடா யாரா என் தேனு எங்கன்னா பார்த்தா சொல்கிறாடி.
ஐயா
பார்க்கலாம்டா, வீடியோ போடலாம்டா, லைக் பண்ணுவாங்க.
எங்க சுத்த வைக்கிறாங்க.
ஆமாம், வீடியோ என்ன வேணால் பண்ணலாம்.
ஒம்பது மணி நேரம் ஒம்பது மணி நேரம் தேனுடா தாயாரி. டே ஆளை மாத்திட்டு எவ்வளோ பேர் தேனு தெரியுமா?
போய் சொல்லிட்டேன் சத்த. எங்கள் ஊர் மரத்தில் எவ்வளோ பேர் தேனுக்குது, இன்னும் அடிக்கவே இல்லை அவங்க.
ஏன்
கீட்டும் நெய்யாச்சும் வரும். ரெண்டு லிட்டரு நெய்யெல்லாம் இருக்கும்.
இதில் ஒம்பது மூணு லிட்டர் நெய்டா.
ஆ
மூணு லிட்டர் நெய் அடிச்சாங்க மறந்தேனேடா.
ம்
மூணு நாளுக்கு டெட் போட்டுருச்சு.
ம்
எப்படி இருந்தாலும் ஒரு டெட்டானா வாங்குவாங்க. ஆ
ஆ
பதினோரு அப்படியே.
சரி சரி, அதான் போகலாம்.
டே வேணாடா,
தண்ணி ஓடுறத பார்க்கலாம். அந்தாண்ட போய் தண்ணி காமிக்கலாம் வா.
சரிதான் இருக்குது. டே ஒரு ட்ரம்ஸும் கனவும் ஒன்றும் பா.
மண்ணாங்கட்டி காணோம்.
இதுதான் பட்டியா?
ஆ
எங்கள் ஊரில் போய் பாரு என்ன பட்டி. அதான்
தலைவர் தான், தலைவர் தாங்க சக்தி தலைவர்.
யார் எங்க இது எங்கள் ஊர்.
போன வருஷம் போன வருஷம் தான் தலைவர் பங்கமாச்சு.
ம் ம்
சாப்பாடு, அது புடவை, ஜாக்கெட்டு,
ம்
என்ன பசங்களுக்கு ஆளுக்கு பத்து பத்து ரூபா.
பத்து பத்து ரூபாய் சரியா போமாடா.
நான் எல்லாருக்குமே
எல்லாருமே பத்து பத்து ரூபா பத்து நம்மளுக்கு தருவாங்களா?
எல்லாருக்குமே பத்து பத்து ரூபா. ஆ நான் ஒரு டைம் வாங்கினேன்.
அதான் வாங்குவங்களே திருப்பி திருப்பி வாங்குவாங்க. ஆ
மூஞ்சி பார்த்து தான்.
இல்லை வேற வேற ட்ரெஸ் போட மட்டும் எனக்கு தெரியும்.
நான் மூஞ்சியை பார்த்தா தான் கொடுக்கறது. பார்க்காமலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
பா பார்த்தாலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீ தான் வாங்கிட்டு எனக்கு அப்படியே அனுப்பிச்சிடுவாங்க. ஆ வரேண்ணா. தேவா அப்படியே அந்த ஆற்று ஆற்று தண்ணியை காமிச்சிடலாம் கெட்டு போய்.
நம்ம பேசுறதெல்லாம் அது கேட்குமா?
ஆஹா, சும்மா ஒரு வீடியோ, யாரும் ஒரு வீடியோ எடுத்துக்கிறாங்களே இந்த அண்ணா சேனலுக்காரர்.
ஆ
அண்ணா இந்த அண்ணா.
டே இதில் தியேட்டர் போச்சுன்னா அவ்வளோதான்.
ஆ இறங்கிரும் இறங்கிரும்.
நான் இதில் தண்ணி இருந்துச்சு, ஆனால் காணோம்.
ஆ வா
எங்கடா தண்ணி? இந்த அந்த அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இல்லை.
வருது வா.
நம்ம சைக்கிள் பக்கம் வந்து நம்ம சைக்கிள் வந்தால் அவ்வளோதான்.
இதில் சை இதில் தான் நான் சைக்கிள் எடுத்துன்னு வந்தேன். இந்த தண்ணி போகுது பாரு.
இதில் போனால் உன் சைக்கிளை
ஆ
தியேட்டரு வெறும் தியேட்டரு மாட்டிக்கும்.
ஆ
அடு எப்பா கால் கழிக்கிறோம். சரி தண்ணி எப்படி போகுது பார்த்தியா? அதான் இதில் போகுது பாதி.
ஆ
இதெல்லாம் எப்படி போய்க்கும் தண்ணி? கா மிஷின் ஓட தண்ணி கூட இவ்வளோ வராது.
ஆ முன்ன
ஆ மூணு மிஷின் ஓடினாதான் இந்த தண்ணியே வரும்.
முன்னெல்லாம் இதுவெல்லாம் உடச்சின்னு போகும் தண்ணி.
டே
இப்போ கம்மியாயிடுச்சு.
அதான் கொலி கொலியே பூருதே.
இப்போ ஆ கொல்லி கொல்லியாக போகிறது, கிணறு கிணறா போகிறது. கரும்பாக இருந்தால் ஒரு தண்ணி இதெல்லாம்.
நீச்சல் கூட தெரியாதாடா?
ஆஹா.
உங்க அப்பா இப்போ வந்தாரு, அவர் தானா?
ஆ அவ்வளோதான், வா போகலாம்.
உங்க அப்பா அது வண்டிக்கு தான் இல்லையா?
ஆ சைக்கிள் தான், ரெண்டு பேர் தான்.
வண்டி வண்டி ஓட்ட தெரியல.
ஆஹா.
ஆ உனக்கு கூடமா?
ம்.
எனக்கு வண்டி ஓட்ட தெரியும்.
ம்.
டிராக்டர் ஓட்டுவியா?
ஓரளவுக்கு ஓட்டுவோம்.
கீரெல்லாம் போட்டுக்கலாம். நான் அப்படியே வெறும் டிராக்டர்னா ஓட்டலாம்.
ஆ ஆ ஆ
இதுல விட்டா கூட எப்படியோ ஒன்று ரேஸ் அமுத்தி விட்டுறதா,
ஓடி போயிடும்.
இதுல விட்டுறதா என்ன ஆகும்? போட்டு பின்னாடி
தனித்தனியாக தான்.
நெத்திக்கு போடுறியாடா? நெத்தி கட்டுறா போடுறா, எல்லாத்தையும் போட்டு கலருடா. அங்கே முதுகில் ஆடுறா ஒரு ரெண்டு மூணு. இந்த கலரு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிற இடத்துல அடிக்கணும். கருப்பாக்கிற இடத்துல அடிச்சா நீங்கள் என்ன தான் கலர் அடிச்சாலும் தெரியாது.
போதும் போதும் அதுக்கு. ஏப்பா வரையறேன் இவ்வளோ பவுடர் இல்லையா இன்னும்?
இந்த கலரடா நல்லா.
ம் தண்ணி அதிகமாக வச்சுக்கிறாங்க.
ம்
போடுறா அட்ரா இரு ஆட்ரா.
இந்த அப்படியே வேணாத்த
ஏய் வேலையை காமிச்சா நான் புடிச்சிட்டேன்.
விட்டுரு விட்டுரு, நான் பிடிச்சி
நல்லா கிட்டே கலக்குடா டேய்.
கெட்டியா இல்லையா மாமா?
மஞ்சா புடிச்சிட்டேன்.
டே முதல்ல அட்ரா.
இதோ வைக்கிறேன்.
டே சரத்து பத்துருண்டா.
ஆடா போனா போட்டோம், போனா போட்டோம், போனா போட்டோம். ஆனால் உட்காவே மாட்டோம்.
அவங்க அம்மா அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சட்டை சரியில்லை, எங்கள் மகன் எடுத்தது செலெக்ஷன் சரியில்லைன்ட்டாங்க.
ஏன் பெருமாடா அம்மா
பெருமான புடிச்சா இல்லையா?
பெருமாளே புடிச்சுன்னு வரல.
நான் மற்றது போராடி போட்டு போடா. எங்கடா கலரே தெரியலடா ஒன்று நீங்கள் அடிக்கிறதே டேய்.
தனியான கலக்கணம் தெரியுமா?
கணிக்குடிவா
கண் தண்ணி ஊற்றி கலக்கிற வேண்டியதானே கம்முன்னு பெஸ் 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 பெஸ்ன்னு.
அட்ரா முதல்ல அப்படி அட்ரா.
தனியான கலக்கி வச்சுக்கிறது.
புது சரடி.
செம்ம மழை வரட்டும். How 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 start பண்ணுது. ஸ்டார்டே பண்ணுது. ஒரே தம்பி பிரேக்.
அவுத்து எடுத்துக்காட்டு விட்டுறலாமா? ஓடிடுமா? கவலை கவர் அவுத்துட்டு விட்டுருமா?
டேய் பாத்துடா டேய் டேய் டேய்.
தேங்காய் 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 தேங்காய்
என்ன எடுத்துக்கோ, நல்லா போட்டோ எடுத்துக்கோ, நல்லா கரணா
ம்
பெரப்ப பட்டாயா பெரப்ப காமிச்சுப்பா.
பார்த்துக்கோ.
சிறப்பாக இருக்கிற போட்டால வீடியோ வீடியோ.
நான் போஸ்ட் தரேன். நானும் என் பாப்பா வீடியோ கூட எடு, வீடியோ கூட அனுப்பி பாரு.
ஆ
நானும் எங்க பாப்பா மச்சான் முதல்ல எங்களை ரெண்டு பேரும்
ஏங்க தம்பி
அவது மொத்தம் நாலு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல.
யூடியூப்ல போட்டு விட்றவங்களோட லிங்க் வந்துடும்.
ஏப்பா போடு போய் தேவை எடுப்பா.
சுடு தண்ணி வச்சு பாலுன்னு நினைக்கிறேன்.
அங்கே அங்கே
சரி டேய் வாடா, வீடியோ ஆடுறா வாடா, புட்றா அப்படியே புட்றா, எல்லாம் என்னென்ன பூஜை பண்ணாலும் அப்படியே புட்றா. ஆன்ல தான் இருக்குது. அப்படியே பிடிச்சின்னு எங்கனாலும்.
போடு சாய்தா இதுல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டைம் ஆயிடுச்சு, அஞ்சு நிமிஷம் தான்.
ஏ அடுப்பான ஓடியா சித்தப்பா.
அடுப்பான அப்புறம் இன்னொன்று
கூட நான் மணி ஆட்டுறேன் கூட. ஏன் மணி ஆட்டுற முடியா?
கெட்டியா பிடிச்சிக்கப்பா.
போடு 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 போடு. ஆ தூக்கியா தூக்கியா தூக்கியா. ஆ தூக்கியா. ஆ சொருகிடுக்கா. அப்படியே ஒண்ணு.
ஆ புடி. செட்டி ஒன்று இதே இருக்குதா? அந்த சோறு எங்கடா? கொளுத்தேன் சோறு எங்கடா? அந்த சோறு போடுவாங்க.
ஏய் மறுபடியும் நெருப்பு இப்படி ஓடியா அதுல ஓடியா ஏய் அதுல ஓடியா ஏய் ஏனாயா ஓடிக்கிறா?
சோறு.
வழி விடு.
கருப்பறி எங்க?
இந்த கீது.
ஆ கொளுத்து. குலவு குலவு.
கோவிந்தோ ஆ சொல்லு கோவிந்தோ.
தாங்க போ.
இங்க பொடிச்சு வச்சு
அதுக்கு அங்கக்கு.
இதோ எடுத்துட்டு பாரு.
வாடா பொடிச்சு வச்சு எடுத்து வைக்க. அங்க எடுத்துட்டு தீர்த்தம் விட்டுன்னு வரணும் இல்ல? தீர்த்தம் எடுத்தாங்க. தீர்த்தம் இங்க வந்து ஒன்று ஒன்று வச்சு வச்சு
வலி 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 எங்க
போங்க தாத்தா.
ஆட
அங்க ஆ வா அங்க வா.
இதோ இதோ வலி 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 வலி. நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன் சேட்டு.
பாட்டி ஏற்றுறாங்க, பாட்டி ஏறுறா.
கட்டிடுறா டேய், கட்டிடுறா.
வா வா பா பா பெருமாள் பெருமாளை தூக்கிப்பா தூக்குமா பெருமாளை தூக்கு.
வாடா வா வா வா. பானை எவ்வளோ நேரம்? அட சாமியே காமிங்க.
தாயங்கன்னு மாட்டு பொண்ணு.
போடு அம்மா கொஞ்சம் நவரு.
தாத்தா உங்க பெரியப்பா வந்துக்கிறாரா? உங்க பெரியப்பா பின்னாடி இருக்கிறாரு பாரு.
ஏன்னா காமெடி தூக்கி சட்டை.
கூடுப்பா.
கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ
கோவிந்தோ கோவிந்தோ
கோவிந்தோ
கோவிந்தோ கோவிந்தோ.
எது இல்லைடா கோயந்தானே
தோ செட்டி
இங்க வச்சுட்டு போம்பா.
புறா. ஏய் என்ன என் மூஞ்சிலடா அம்மா மத்தியக்காரு
தோ மூஞ்சி
முதல்ல ஸ்லோவாக எடுப்பா.
கும்பிட்டு தூக்கு. கடைக்கு தீனி காட்டுங்க யாருன்னா ஓட்டலாம்.
நான் பண்றேன், நீ சொல்லி கொடு. நான் எப்படி எப்படி நான் நான் சரி நான் எப்படி தெரியும்?
இன்னும் ஒன்று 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 ஒன்று
ஒன்று ஒன்று சொல்லு, அப்புறம் நான் ஒன்று செஞ்சுக்கிறேன்.
போடுறியா?
ஆ ஒன்று நானு அப்புறம் நீ போய் மொதல் முறை இன்னைக்கு நான் பண்றேன்.
இந்த வெள்ளம் இந்த மூணு மூணு வச்சு போட்டு மூணு வச்சு இந்த கொடி
இதோ பாரு.
மூணு வச்சு பாருங்க.
ஏய் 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 ஏய்
படு.
ஒரே போடு.
அடேடா அருமான ஆளுகிட்ட கொடுத்துக்கிறேன்.
ஏய் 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 ஆ ஆ ஏய் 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 ஏய்.
ஏய் மாடு மாடு மாடு
உளுந்து கொடு உளுந்து கொடு உளுந்து கொடு.
ஆகிறது கொடுக்குமா?
போடு.
மொல்ல மொல்ல போ.
அதுல வை அதுல வை.
கொஞ்சம்.
Pongal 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 Pongal. ஏய் ஏய்
ஆ ஆ
ஆ ஆ.
பொங்கல் அங்க போய் அடுப்பாடு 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 அங்க போய் அடுப்பாடு அடுப்பாடு அடுப்பாடு. ஆ உளுந்து கும்பிடு உளுந்து கும்பிடு. கீழே உளுந்து கும்பிடு உளுந்து கும்பிடுங்க.
பொலி செட்டி போறவன் உழுது கும்பிட்றான், பொலி செட்டி போறான் உழுது கும்பிட்றான். உழுது டேய் நல்லா உழுது.
அட உழுக விடு.
ஆ ஆ அப்படிதான் கும்பிட பொலி செட்டி போடுறாங்க.
ஆ வாடா வாடா போகலே.
ஆ ஆ
மார்கழி மாசம் மாடு
அட
உள்ள உள்ள போங்க உள்ள போங்க.
வாங்கலா போகலே வாங்கலா போகலே வாங்கலா போகலே ஆ போகலே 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 ஏய் போகலே போகலே. ஏய் போகலா போகலே. உழுக முடு.
நல்லா உழுது கும்பிடு. பேன் சாட்டு போனா மயிரா உழுது கும்பிட்றா.
அவ்வளோ ஆயிடுச்சு. மூணு மூணு மூணு
நல்லது பொலி செட்டி போறான். விட்றா விட்றா கீழே உழுது கும்பிடு. ஏய் நானா மூணாவது முறை உழுது கும்பிட மாட்டேறான். உழுது கும்பிட்றான்.
ஏய் இல்லை
அதான் நீண்ட
இல்லை
காலையில
என்ன அப்படிதான் உங்களுக்கு பொலி செட்டி போறேன். நான்
இந்த
அடா அப்பா.
அது போன மயிரா சுடி எடுத்துக்கலாம். போலீஸு அதுக்கா மாடுதா?
மணி மணி
ஓ ஏ மணி மணி ஆட்டியா புசானுக்கு மணி ஆட்டு மணி.
எல்லா ஜவாடியும் எல்லாம் கும்பிட்டுமா போய்
அவ்வளோதான். கத்தியில் எடுத்து உள்ள முன்ன வச்சு போய் முடிப்பா ஃபைனலாக. நம்ம நம்ம கொஞ்சம் நேரம் பார்க்கலாம். கற்பம் போங்கப்பா.
ம்
என்ன எரிக்க போறோம் வெளிவாவா?
எங்க?
நீட்டா போட்டுடலாம். நெல் மேல.
எங்க?
பட்டாபியா டேய் கருப்பிரிங்களா?